Welcome to MAL 's Kitchen. Pongal கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க, கத்திரிக்காய், புடலங்காய், பீன்ஸ், கேரட் எடுத்துக்கோங்க, வாழைக்காய், வெள்ளை பூசணிக்காய் எடுத்துருக்கேன், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துக்கோங்க, பப்பாளிக்காய் எடுத்துக்கோங்க, சவு சவு, உருளைக்கிழங்கு, மாங்காய், சின்ன வெங்காயம், சீனி அவரைக்காய், தக்காளி, பூண்டு எடுத்துக்கோங்க, சேனைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாவும் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், 19 வகையான காய்கறி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டுக்கோங்க. காய்கறியை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் குக் பண்ணுறதுக்கு முன்னால் வெஜிடபிள்ஸை ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. அதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவுனானா அதோட சத்துக்கள்லாம் போயிடும். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், சேனைக்கிழங்கு இதெல்லாம் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டையும் வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டானவுடனே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம தண்ணியில் கத்திரிக்காய் போட்டு வச்சோம்ல, கத்திரிக்காவை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டிருக்கேன். தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. வாழைக்காவும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுக்கோங்க. வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சேனைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதையும் தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் சீனி அவரைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே புடலங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சுரைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சுரைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது பப்பாளிக்காய். பப்பாளி காயாட்டு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் எந்த சமையலுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளிக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். சவுச்சவ் ஆட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் எல்லாத்துக்குமே பாவக்காய் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். அதோட கசப்பு தன்மை இருக்காது. இதில் வெள்ளை பூசணி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பூசணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் 2 தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காவை நம்ம கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணுவோம்ல, அப்போ மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கரைச்சி வச்சோம்ல, இப்போ இதை ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்கரைசலில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். மூடி வச்சிரும். இந்த காய் வேகிறதுக்கு 10 நிமிஷம் நம்ம கொடுப்போம். மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையே நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ட்ரை பேன்லேயே நம்ம வறுத்தாலே போதும். இது கூடவே துவரம்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சாதம் வடிப்போம்ல, அந்த ரைஸே ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுந்து வந்திருக்கு. ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே பேனில் மல்லி 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெந்தயம் போட்டு தான் அதில் தாளிச்சிருக்கோம். காய் வேகும்போது வெந்தயம் வந்து குறவாக இதில் ஆட் பண்ணால் போதும் அரைக்கும்போது. இப்போ 12 வத்தல் எடுத்திருக்கேன். 12 வத்தலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தலையும் நல்லா பொரித்து வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல், மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாமே வெந்தயம் எல்லாமே நல்லா வறுந்து வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா கிறிஸ்பியாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே கருவேப்பிலை நமக்கு நல்லா பொரிஞ்சு வறுந்து வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கலாம். பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், காயெல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம கரெக்டாக காய்க்கு தகுந்த மாதிரி தான் மசாலா அரைச்சிருக்கோம். எல்லா மசாலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப குழஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும், பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், ரைஸுக்கு சூப்பராக இருக்கும், வெண்பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். பாருங்கள், நமக்கு எல்லா காய்கறியும் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா பொங்கு கறி நல்லா சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் பொங்கல் அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா காய்கறியுமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு சூப்பரான குழம்பு வந்திருக்கு பொங்கல் கறி. இது நம்ம அரிசி பருப்பு வகைகள்லாம் போட்டிருக்கனால அந்த திக்னஸ்ஸே நமக்கு போதும். தேங்காய் இதில் ஆட் பண்ண வேண்டாம். இந்த பொங்கல் கறி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.